வணக்கம் மாணவர்களே, இன்று 10ஆம் வகுப்பு 4வது இயலில் இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு அந்த பாடத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு உரைநடை. இதில் நுழையும் முன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். உயிரினங்களில் மனிதரை உயர்த்தி காட்டுவது அவர்களுடைய சிந்தனை ஆற்றல் தான், அதாவது பகுத்தறிவு. அந்த சிந்தனை தொழில்நுட்பம், சிந்தனைக்கு தொழில்நுட்பமும் துணை செய்து மனிதர்கள் செய்யக்கூடிய வேலையான மொழிபெயர்ப்பு, இசையமைப்பு, மகிழுந்து ஓட்டுதல். மகிழுந்து அப்படின்றது கார் ஓட்டுறது. இதில் வந்து பிறமொழி சொல்லை நீக்கி எழுது அப்படின்றதுல கார், அதுக்கு தமிழ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, மகிழுந்து. அடுத்து கட்டுரை எழுத மென்பொருள், கவிதை பாடும் ரோபோக்கள், மனிதனால் இயலாத செயல்களை செய்யக்கூடிய ரோபோ, ஆள் இல்லாமையே நடத்தப்படும் வணிக கடைகள், இது எல்லாமே செயற்கை நுண்ணறிவுக்கான சான்று. இப்போ இந்த பாடத்தை பார்த்துடலாம். எதிர்காலத்தில் வர்ற மாதிரி ஒரு சுற்றறிக்கை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பள்ளி ஆண்டு விழாவுக்கான கவிதை கட்டுரை போட்டிகள். இது மாணவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய தலைப்பு வந்து நான் விரும்பும் தமிழகம். 4 பக்க அளவில் கட்டுரை எழுதணும். அதை வந்து பள்ளி மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பணும். குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த உங்கள் படைப்பு உங்களின் செயற்கை நுண்ணறிவு உதவியாளரை கொண்டு எழுதப்படவில்லை என்று பள்ளியின் செயற்கை நுண்ணறிவு வல்லுநரிடம் சான்று பெற்ற பின்னரே தேர்விற்கு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த மாதிரி ஒரு சுற்றறிக்கை எதிர்காலத்தில் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின ஒரு டீட்டெயிலை இப்போ நம்ம பார்த்துடலாம். மின்னணு புரட்சி. எந்த ஒரு புதிய தொழில்நுட்பமும் ஒரே நாளில் வந்து விடுவதில்லை. 1980களில் ஒவ்வொருவருக்குமான தனிநபர் கணினிகளின் வளர்ச்சி, பர்சனல் கம்ப்யூட்டர் வளர்ச்சியும், இணைய பயன்பாடுனா இன்டர்நெட், இணைய பயன்பாடு மின்னணு புரட்சிக்கு காரணமாக இருந்தது. அவற்றுள் இவ்வுலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் வந்து செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறையின் மூலையில் நிறுவப்பட்டிருக்கும் கண்காணிப்பு கருவி, இந்த கேமராலாம் பார்த்துருப்பீங்க. அது வந்து அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. அதில் உள்ளே இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு. அந்த வழியில் போக்குவரத்து நெரிசல் அதிகம், இதுவே சுருக்கமான வழி அப்படின்றத கூகுள் மேப்பில் நம்ம பார்க்குவோம் பார்த்தீங்களா, வழிகாட்டி வரைபடம். அதுவும் அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் செயற்கை நுண்ணறிவு. நமது திறன் பேசியோ கணினியோ நாம் சொல்ல சொல்ல தன் அகண்ட தரவுகளில், தரவுகள்னால் நம்ம ஒவ்வொரு தடவையும் சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். கூகுள், குரோம் இந்த மாதிரி இதில் எல்லாம் போய் நம்ம தேடி தேடி பார்ப்போம் பார்த்தீங்களா. கோடிக்கணக்கான சொற்களுடன் ஒப்பிட்டு சரியான சொல்ல கை நொடிக்கக்கூடிய ஒரு நிமிஷத்தில், ஒரு நேரத்தில் தேர்ந்தெடுத்து திரையில் காட்டும். இதுவும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுவும் செயற்கை நுண்ணறிவு தான். செயற்கை நுண்ணறிவை கொண்ட இயந்திரம் மனிதர்களோட சதுரங்கம் விளையாடுது. சதுரங்கம் அப்படின்றது செஸ்ன்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷில், அந்த சதுரங்கம் செஸ் விளையாட்டுகள்லையும் முதலிடமாக இருக்குது. கண் அறுவை மருத்துவம் செய்கிறது, சமைக்கிறது, சில புள்ளிகளை வைத்து படம் வரைகிறது. அப்போ செயற்கை நுண்ணறிவு என்னென்ன வேலைகளை செய்கிறது?
அறுவை மருத்துவம் செய்து, சமைக்கிறது, படம் வரைகிறது, சதுரங்கம் விளையாடுகிறது. இதழியல்னா மேகசினில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாற்றங்களை செய்து வருது. அதில் ஒன்று எப்படின்னா இயல்பான மொழி நடையை உருவாக்குதல். இயல்பான மொழி நடையை எப்படி உருவாக்குது? இயல்பான மொழி நடையை உருவாக்குதல், அதுக்கு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இயல்பான மொழி நடை. இந்த மென்பொருள் தான் இதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி வேர்டு ஸ்மித் அப்படின்றது எழுத்தாளி. தகவல்களை கொடுத்தால் போதும் வேர்டு ஸ்மித்து அழகான கட்டுரையை சில நொடிகள்லேயே உருவாக்கி கொடுத்துரும். இணையத்தில் வணிகம் செய்யும் தனியார் நிறுவனம் வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி ஆளே இல்லாத பல்பொருள் அங்காடி, பல்பொருள் அங்காடினா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இங்கிலீஷில் கேட்பாங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இதோட தமிழாக்கம் எழுது, பல்பொருள் அங்காடி. இது ஒரு ஒன் வேர்டு. தெரியுமா உங்களுக்கு? 2016 IBM நிறுவனம் வந்து செயற்கை நுண்ணறிவு கணினியான வாட்சன், 2016 IBM நிறுவனம் வந்து வாட்சன் அப்படின்ற ஒரு நுண்ணறிவு கணினியை உருவாக்கியிருக்கு. அது சில நிமிடங்களில் கோடிக்கணக்கான தரவுகளை அலசி நோயாளியுடைய புற்றுநோயை உடனே கண்டுபிடித்திருக்கு. சீனாவில் வந்து 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இயந்திர மனிதர்கள்னா ரோபோக்கள், இயந்திர மனிதர்கள்னா ரோபோக்களை பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து அந்த ரோபோக்கள் வந்து அங்கே வரக்கூடிய நோயாளிகளினுடைய குரலையும் முகத்தையும் அடையாளம் கண்டு அவருடைய கேள்விக்கு பதில் சொல்லுது. சீன மொழியில் வெவ்வேறு வட்டார வழக்கு சொல்லையும் கூட அது புரிந்து கொண்டு பதில் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செயற்கை நுண்ணறிவு நமக்கு எப்படி அறிமுகமாகிறது? இவ்வுலகை இதுவரை மென்பொருள் ஆண்டு கொண்டிருந்தது. மென்பொருள்னா சாஃப்ட்வேர், சாஃப்ட்வேர் அதோடைய தமிழாக்கம் மென்பொருள். இனிமேல் செயற்கை நுண்ணறிவு தான் ஆளப்போகிறது. சமூக ஊடகங்கள் வழியாகவும், சமூக ஊடகங்கள்னால் எது எதுனா Facebook, internet, WhatsApp, Telegram, Google Chrome, இது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள் வழியாகவும் மின்னணு சந்தை மூலமாகவும் செயற்கை நுண்ணறிவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மிடம் வந்து சேர தொடங்குது. சமூக ஊடகங்களில் நீங்கள் பார்க்குற ஒவ்வொன்றும் தேடு பொறிகளில் தேடி கிடைக்கும் விடைகளும் செயற்கை நுண்ணறிவு தீர்மானிக்கிறதா. இப்போ நம்மளுக்கு ஒரு தகவல் தேவை அப்படின்னு சொன்னால் அதை உடனே போய் நம்ம யூடியூப்பில் அடித்து பார்க்குறோம்ல, அதுவும் என்னது, இந்த செயற்கை நுண்ணறிவு தான். அதில் வரக்கூடிய ஆன்சர் செயற்கை நுண்ணறிவு தான் எடுத்து நம்மளுக்கு கொடுக்குது. தொழில்நுட்ப வரையறைகளின்படி செயற்கை நுண்ணறிவு அப்படின்றது மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவு, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம். இதனுடைய தமிழாக்கம் கணினி செயல்திட்ட வரைவு. இது ஒரு ஒன் வேர்டு.
இது தானாக கற்றுக்கொள்ளக்கூடியது. இந்த அறிவை கொண்டு தனக்கு வரும் புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரை போல தானே முடிவெடுக்கக்கூடியது. தானே முடிவெடுக்கக்கூடியனா பகுத்தறிவோட தனக்கு இந்த கேள்விக்கு இந்த பதில் கொடுக்கலாம் அப்படின்றத யோசித்து முடிவெடுக்கக்கூடிய திறன். ஒளிப்படங்கள் அப்படின்றது ஜெராக்ஸு, எழுத்துக்கள், காணொளிகள், ஒலிகள்னா சவுண்டு போன்றவற்றை கற்றுக்கொள்ளும் இயல்புடைய மென்பொருளை ஆராய்ச்சியாளர் வடிவமைச்சிருக்காங்க. அவ்வாறு கற்றுக்கொண்டதை அந்த இயந்திரம் தேவைப்படும் இடங்களில் தேவைப்படும் நேரத்தில் பயன்படுத்தும். செயற்கை நுண்ணறிவு பொருந்திய இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையே கிடையாது. செயற்கை நுண்ணறிவால் பார்க்கவும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் அப்படின்றது தான் அதனுடைய சிறப்பு. மனிதனால் முடியும் செயல்களையும் அவன் கடினம் என்று கருதும் செயல்களையும் செய்யக்கூடியது தான் செயற்கை நுண்ணறிவு. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்கலாம். அடுத்து பாகம் 2ல் மீதி இருக்கக்கூடிய பாடத்தை பார்த்துடலாம். இதில் சொன்ன ஒன் வேர்டெல்லாம் படிச்சிருங்க. நன்றி மாணவர்களே.